Hi friends, welcome to Sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். நாங்களும் செம்மையாக இருக்கோம். இன்றைக்கி வந்து அப்படியே குட்டி குட்டியாக சூப்பரான vlog தான் பார்க்க போகிறீங்க. மார்னிங்கே பார்த்தீங்கன்னா டியூஸ்டே மார்னிங் இது. அது இல்லாமல் இன்றைக்கி வந்து current off, full day current cut off அப்படின்னு சொல்லிட்டாங்க. பவர் ஆஃப், அதாவது நிறையா ஒரு இந்த எங்களை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாவுக்குமே பம்மல், அனகாபுத்தூர், போச்சலூர் எல்லாமே சொல்லியிருந்தாங்க. நம்ம இன்வெர்ட்டர் வச்சுருந்தாலுமே எவ்வளோ நேரத்துக்கு வந்துட்டு கரண்ட் இல்லாமல் இருக்க முடியும்? ஸோ அரைக்க வேண்டியது, பண்ண வேண்டியது எல்லாத்தையுமே காலையிலேயே முடிச்சாச்சு. காலையில் பசங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா புதினா சாதம் கேட்டிருந்தாங்க. இது வந்து நான் ஒரு மெத்தடில் ட்ரை பண்ணால் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அடிக்கடி இதெல்லாம் இப்போ செய்ய சொல்கிறாங்க. அதனால் அடிக்கடி புதி புதினா சாதம் அதுக்கு சைட் டிஷ்ஷை மட்டும் நம்ம பக்காவாக கொடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், ஃபுல்லாகவே தட்டெல்லாம் வழித்து நக்கிட்டு தான் எடுத்துகிட்டு வராங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் புதினா சாதத்துக்கு வந்து கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ், அதே போல் புதினா சாதத்துக்கு ஒரு வாட்டி உருளைக்கிழங்கு ஃப்ரை, டீப் ஃப்ரை, அதே போல் புதினாக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை ஃப்ரை. இந்த மாதிரி நம்ம வந்து இதுக்கு வந்து ஃப்ரையாக கொடுத்தோம் அப்படின்னா டேஸ்ட்டு வந்துட்டு அந்த காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது. எனக்கு வந்து டிஃபன் பாக்ஸ் காலி ஆகிடுது. இப்போல்லாம் என்ன டிஃபன் பாக்ஸ் வந்து எதுவுமே வந்துட்டு ஃபுல்லாக வராது. வர ஒரே ஒன்று பார்த்திங்கன்னா பிரிஞ்சு சாதம். அது வந்து பார்த்திங்கன்னா யாதவுக்கு பிடிக்குது, குருக்கு சுத்தமாக பிடிக்கவே மாட்டேங்குது. அதில் ஒரு ரெண்டு கறியை மட்டும் போட்டிருந்தோம்னு வச்சுங்களேன், ரெண்டு துண்டு கறியை போட்டிருந்தா அதுவுமே காலியாகிருக்கும். அவன் ஆனால் வந்து இந்த மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். மற்றபடி நான் வந்து கொடுக்குற சாதம் எல்லாமே காலியாகிடும். நீங்கள் கொடுக்குறதே கொஞ்சம் தானே அப்படின்னு சொல்கிறீங்க. கொஞ்சமாக இருந்தாலும் வந்துட்டு பிடிச்ச மாதிரி ரெடி பண்ணி கொடுத்துருவேன். அதாவது அவங்களுக்கு என்ன வேணுன்றதை ரெடி பண்ணி அந்த அவங்க அவங்களே சொல்லுவாங்க மெனு, அதுக்கேற்ற மாதிரி தான் நான் ரெடி பண்ணி கொடுக்குறது. அதே போல் இப்போலாம் நான் என்ன ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னா, டிஃபன் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது சாப்பாடு இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்துட்டு தோப்பு கரணம் போடணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். அதனால் அவனுங்க வந்துட்டு சாப்பிட்டுட்டு தான் வரானுங்க. அவனுங்க சாப்பிட்டுட்டு வரானுங்களா கீழே கொட்டிட்டு வரானுங்களான்னு தெரில. ஆனால் எனக்கு டிஃபன் பாக்ஸ் காலியாக வந்துடுது. நான் வந்து சத்தியம் பண்ணி கேட்பேன், சாப்பாடு சாப்பிட்டீங்களா அப்படின்னா. பிடிக்கலன்னா அவனே சொல்லிடுவான், பிடிக்கல அதனால வச்சுட்டேன் அப்படின்றான். ஸோ பாருங்க, கோவக்காய் சிக்ஸ்டி ஃபைவ் சின்னவன் சாப்பிட்டுட்டு செம்மையாக இருக்குது அப்படின்னா. என்ன ஒன்று, காலையில் செம்மையாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா மத்தியானம் வந்து ரொம்ப அப்படியே கிறிஸ்பியாக இல்லாமல் சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும்ல, அந்த மாதிரி இல்லை அப்படின்னு சொன்னான். அதனால் சரி ஓகே நெக்ஸ்ட் டைம் வீட்டில் இருக்கும்போது செஞ்சு கொடுக்குறேன்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ எங்கே நான் இங்கே இப்படி ரெடி ஆகிட்டு நின்றுட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கரண்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, சரி நம்ம எங்கேயாவது கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கப்ப பார்த்தீங்கன்னா பிரகாஷ் அண்ணா, அதாவது இவரோட ஃப்ரெண்ட் ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், அவங்க வந்து வாங்க முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னாங்க. ஐயோ நீ செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைங்க எந்த முருகன் கோயிலாலும் கூ கூட்டமாக தாங்க இருக்கும் அப்படின்னா. அட பரவாயில்ல வாங்கன்னு சொல்லிட்டு ஆண்டாங்குப்பம் அங்கே வந்து ஒரு ஃபேமஸ் முருகன் கோவில் இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் வந்து பேரா நாங்கள் ரெண்டு பேர், இவங்க தான் அந்த அக்கா, பிரகாஷ் அண்ணாவோட ஒய்ஃபு கற்பகம் அவங்க பேர். ரெண்டு பேரும் செம்ம ஜாலி டைப்பு, சூப்பர் டைப்பு ரெண்டு பேருமே ரொம்ப இன்னோசென்ட்டு. அவங்கக்கிட்ட பழகணும்னு வச்சிங்களேன் அவ்வளோ ஜாலியாக இருக்கும். ஆனால் பழக தான் நமக்கு வாய்ப்பு கிடைக்காது, ஏன்னா ரெண்டு பேருமே அவ்வளோ பிஸியாக இருப்பாங்க. இந்த மாதிரி இதுவும் இதுதான் ஃபஸ்ட் டைம் இவங்களோட நான் வெளியே போகிறது. அதாவது இவங்களோட இவர் போயிருக்காரு. இவர் வெள்ளையங்கிரி போனப்போ அந்த அண்ணா கூட தான் போனார். நான் இவங்களோட போகிறது தான் ஃபஸ்ட் டைம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ஆளுக்கு ஒரு ஒரு பைக்கு, காரில் போகலான்னு சொல்லி எதிர்பார்த்தோம். ஆனால் வந்துட்டு அந்த அக்காவுக்கு வந்து பைக்கில் போகிறது ரொம்ப பிடிக்குமா, அதனால சரி பைக்லேயே போவோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்தீங்கன்னா புல்லட் எடுத்து கிளம்பிட்டோம். யாரோட புல்லட் பார்த்தீங்கன்னா என் தம்பியோட புல்லட்டு. அவன் என்ன பண்ணா, ரொம்ப நாளாக நான் வெளியே எடுக்கிறதே இல்லை அப்படின்னா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். இந்த புல்லட்டில் எல்லாரும் பின்னாடி எப்படி தான் உட்காடுறாங்களோ தெரியல, எனக்கு எங்கே பிடிக்கிறதுன்னு தெரியல. எனக்கு இந்த கட்டி பிடிச்சிட்டு உட்கார்றது இந்த மாதிரிலாம் பழக்கம் கிடையாது. அதனால் நான் சட்டைக்கு சட்டையை பிடிக்கிறேன், பட்டனை பிடிக்கிறேன், பேண்ட்டு பேக்கெட் கையில் பேண்ட்டு பேக்கெட்டில் உள்ளே விட்டு பிடிச்சிட்டு அந்த மாதிரிலாம் பிடிச்சிட்டு, ஏன்னா புருக்கு புருக்குன்னு போது நான் பின்னாடி விழுறேன். அதனால் கொஞ்சம் சேஃபாக வரணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டே வந்தேன். அடுத்த வாட்டி அவன் ஃப்ரீயாக வந்துட்டு நீங்களே இந்த வண்டியை வச்சுக்கோங்கனாலும் நான் வேணான்னு சொல்லிடுவேன். எனக்கு பிடிக்கல, ஆனால் ஓட்ட அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ நாங்கள் வந்துட்டோம் ஆண்டாங்குப்பம் முருகன் கோவில். இந்த கோவில் பார்த்திங்கன்னா சிறுவாபுரி முருகனை விட பழமையான கோவில். இப்போ வந்து இதுவையும் ட்ரெண்ட் ஆக்கிட்டு வராங்கன்னு நினைக்கிறேன். அது தெரியல, ட்ரெண்டாக இருக்கிறதால நாங்கள் போகல. ஆல்ரெடி வந்து இந்த அண்ணா சொல்லியிருந்தாங்களாம் போகணும்னு சொல்லிட்டு. இன்றைக்கி கரண்ட் கட் ஆஃப் ஆகவே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இல்லை என்ன ஒரு கொடுமை அப்படின்னா கரண்ட் கட் ஆஃப் ஆயிடுச்சுல்ல, அதனால் நாங்கள் வீட்டை விட்டு வெளியே வந்துட்டு பர்ஸை மறந்துட்டேன்னாரு. உள்ளே போய் பார்த்தா கரண்ட் வந்துருச்சு. அப்புறம் பார்த்தா கரண்ட்டே போகல. ஸோ இன்றைக்கி அந்த பவர் ஆஃப் இல்லை போல், என்னன்னே தெரியல. ஆனால் அப்படி தான் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க, நியூஸ்லலாம் வந்துச்சு. நியூஸ்னால் எங்களுக்கு வரும்ல, அந்த மாதிரிலாம் பார்த்தோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணது பண்ணாதான்டா கிளம்புங்கடா அப்படின்ட்டு நாங்கள் கோவில் கிளம்பியாச்சு. செவ்வாய்க்கிழமைன்றதால கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரிலாம் இல்லை, ஒரு ஒரு இருபது நிமிஷம் அவ்வளோதான் நிற்போம். ஏன்னா சிறுவாபுரிலாம் கம்பேர் பண்ணோம்னு வச்சுக்கலாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு போகிறவங்களும் காலை விடிய காலை தான் பார்க்குறாங்க. அந்த அளவுக்குலாம் இங்கே வந்து இன்னும் கூட்டம் ஆரம்பிக்கல. ஆனால் முருகர் சூப்பராக இருந்தார். எப்படின்னா அப்படியே சிறுவாபுரியில் இருக்கிற மாதிரி தான், அதே மாதிரி முருகர் மாதிரி தான் இருக்கார். ஆனால் நல்ல நல்ல உயரமான சிலை, அழகாக பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. அதே போல் என்னென்னா இங்கே ஒரு ஸ்பெஷல் நான் பார்த்ததில் விளக்கு ஏற்றிட்டோம். இங்கே விளக்கு விளக்கேற்றி தான் போயிருந்தோம். தனித்தனியாக, அதாவது ஃபஸ்ட்டே காட்டிட்டு வந்துட்டு, அதாவது தீபார்த்தனை காட்டிட்டு வந்துட்டு அங்கே வச்சுட்டு அப்படியே இப்போ அடுத்தடுத்து பார்த்துட்டு கிளம்பிட்டே இருங்க அப்படின்னு இல்லாமல் எல்லாருக்கும் தனித்தனியாக தீபார்த்தனை காட்டுற மாதிரி எனக்கு அன்னைக்கு தோணுச்சு. அன்னைக்கு மட்டும் தான் அப்படியே எப்பயுமே அப்படின்றது தெரியல. ஆனால் அது எனக்கு ஒரு நல்ல விஷயமா இருந்துச்சு. ஸோ லைனில் நிற்கிறோம், என்ட்ரன்ஸோட லைனில் நிற்கிறோம். அப்போ பாருங்கள் எவ்வளோ தூரம் உள்ளே போயிட்டு சுற்றி சுற்றி போக வேண்டியதாக தான் இருந்துச்சு. ஆனால் டக்கு டக்குன்னு மூவ் ஆகிடுச்சு. முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கோவிலுக்கு பிரசாதம் வாங்காமல் எப்படி இருந்தா இருந்தால் எப்படி, அது இல்லாமல் புளி சாதம் வாங்காமல் இருந்தால் எப்படி, அது எப்படி கஷ்டமாயிடுமே. நான்லாம் வரவே மாட்டேன், கீழே படுத்து உருள ஆரம்பிச்சிடுவேன். ஸோ புளி சாதமும் சக்கரை பொங்கலும் வாங்கினாங்க அவங்க. அதே போல் ரெண்டு, நாங்கள் ரெண்டு வாங்கிட்டு இல்லை புளி சாதத்தை நான் பேசிகிட்டே வந்து முக்கால்வாசி முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு அவர் கொடுக்கவே இல்லைன்ட்டு. சரி இதுக்கப்புறம் நீ டேஸ்ட் பாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் சக்கரை பொங்கல் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு அங்கேயே தண்ணி வசதி எல்லாமே வச்சுருக்காங்க. கோவில் நல்லா சுத்தமாக இருக்குது, பெருசாக இருக்குது. அதாவது ரொம்ப பெருசாக இல்லை, நார்மல் சிறுவாபுரி மாதிரியே தான் இருக்குது. சிறுவாபுரியை விட கொஞ்சம் சின்னதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இதை விட இது நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் கட்டியிருக்காங்களாம். இங்கே வந்து வேண்டிட்டு போகிற எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நாங்கள் வந்து எங்கள் கஷ்டத்தை கொட்டிட்டு வந்திருக்கோம், ஏதாவது ஒன்றாவது சரி பண்ணி விடுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வர வழியை வந்து பார்த்திங்கன்னா வெயில் பெருசாக இல்லை, ஆனால் போயிட்டு வந்த ட்ராவல் கலப்புன்றதால அங்கங்கே தண்ணி தாகமாக இருந்ததால் ஒரே ஜூஸு. போகும்போது மட்டும்தான் டீ, அதுக்கப்புறம் வரும்போது ஜூஸ். இவரெல்லாம் வந்து ஐஸ்கிரீமாக உள்ளே தள்ளிக்கிட்டு இருந்தார். இது ஆனால் நான் குடிச்சது பார்த்திங்கன்னா பல்லாவரத்துக்கு ஒரு விஷயத்துக்காக வந்தோம், அப்படியே கிளம்பிட்டு அதனால அங்கே போய் குடிச்சிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் முந்தா நாள் தான் நான் வீடியோ போட்டேன், ஸ்டெபிளைசர் ஒர்க் ஆகலை அப்படின்னு புதுசு வாங்கிட்டோம், அவசரப்பட்டு வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. பரவாயில்ல, அவசரப்பட்டு வாங்கினாலும் ஒரு ரெண்டு நாள் எங்களுக்கு பழைய ஸ்டெபிளைசர் ஒர்க் ஆச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒர்க் ஆக நேற்று நைட்லேருந்து ஒர்க்காயே ஆகலை. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு பார்த்தோம். அதுக்கப்புறம் சரி ஓகேன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஏசி அவங்களுக்கு ஃபோன் பண்ணால் அவங்க தான் வந்து சேஞ்ச் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா ஸ்டெபிளைசர் வந்து மூணு ஒயர் இருக்குது, எது எங்கே சொருகணும்னு மாற்றி சொருகிட்டோம்னு வச்சுங்களேன், ஏசி எகிரிடுச்சுன்னா அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அதனால் வந்துட்டு வேணான்னு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் நான் தான் பண்ணியாவேன், இதை நான் தான் மாற்றியாவேன், யாருக்கிட்டையும் கொடுக்க மாட்டேன், நான் இருக்கும்போது எப்படின்னு சொல்லிட்டு அவரே இந்த யூடியூப் வீடியோலாம் பார்த்து ஒயரு இந்த ஒயரையும் கம்பேர் பண்ணி அவரே மாற்றிட்டாரு. ஏசி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு நைட்டே. எப்பாடா நைட்டு வந்து ஏசி இல்லாமல் தான் தூங்குவோம். ஏன்னா இது ரொம்ப அனல் இருக்குது, அதாவது ஊ ஊம வெயில் அடித்தாலுமே வெயில் இறங்கணும் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கு வந்துட்டு கண்டிப்பாக இது ஏசி இல்லாமல் தூங்க முடியாது அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால் அவரே போட்டார், ஃபுல்லாக ஒர்க் ஆகிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, பரவாயில்ல, சூப்பராக இருந்தது. எங்களுக்கு செலவு மிச்சம். இந்த மாதிரி ஏதாவது வீட்டில் சின்ன சின்ன வேலை பார்த்தா தான் வேலைக்கு ஆகும். சொல்லி ஒரே நாளில் வந்து மறுபடியும் புது ஏசியை மாற்றி இது பண்ணிட்டோன்னு.
போட்டாச்சு. ஸோ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அந்த வீடியோ போட்டியா?
ஆமாம்,
போட்ட உடனே பாருங்க மாற்றியாச்சு. ஸோ இப்போ ஆன் பண்ணுறோம் பாருங்க. என்ன
இல்லை ஆள் வச்சு மாற்றுனீங்களா என்ன பிளானு?
ஆள்லாம் இல்லை, நான் தான் வீட்டில் ஒரு ஆள் இருக்கிறேன், அப்புறம் எதுக்கு ஆள்?
ஓ, நாங்கள் மாற்றிட்டோம். ஆனால் அந்த ஆள் பார்த்தீங்கன்னா இந்த ஆள் தான். இவரே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த லைனெல்லாம் பார்த்து செக் பண்ணி
ஆமாம் பார்த்து, ஏன்னா இது நம்ம சாதாரணமான ஒயர் மாதிரி அப்படியே இஷ்டத்துக்கு கொடுக்க முடியாது. இதில் வந்துட்டு லைனு, அதுக்கப்புறம் நியூட்ரலு, எர்த்துன்னு மூணு ஒயர் இருக்குது.
எர்த்து
அதுலேயே மென்ஷன் ஆகிருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பண்ண எல்லாம் யூடியூப் பார்த்து, அப்புறம் என் ஃப்ரெண்டு ஒருத்தன் தான் அவனையும் கேட்டு பண்ணியாச்சு. ஸோ இதுலேருந்து இதுக்கு வந்துட்டு இதை போடுறதுங்களா போதுமான ஆகிப்போச்சு. எப்படியோ போட்டுட்டு அதுக்கப்புறம் அதை கனெக்ஷன்
இல்லை, அதுக்கு முன்னாடி ஒன்று நடந்துச்சுல்ல, அதில் ஒயர் ஒன்று லூஸாக இருந்துச்சுல்ல,
இதை போட்டு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒயரையே பார்த்தேன்.
பழைய ஸ்டெபிளைசரில் ஒயர் லூஸ் லூஸாக இருந்துச்சு ஒன்று. ஒருவேளை இதால் தான் இருக்குமோன்னு போட்டதை மறுபடியும் கழட்டி
அப்புறம் சரி திரும்ப இதுலேருந்து அதை கழட்டி அதை மாட்டினா அது யூஸ் இல்லாமல் தான் போச்சு.
மறுபடியும் ஒர்க் ஆகலை. அதனால மறுபடியும் இந்த புது ஸ்டெபிளைசர் மாற்றிட்டோம்.
ஸோ விகார் ஸ்டெப்லைசர் தான் போட்டிருக்கோம். ஐயாயிரம் ரூபாய், நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா, பத்து ரூபா கம்மி. ரத்னா ஃபைனான்ஸில் மூணு வருஷம் வாரண்டி கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த பழசை வந்துட்டு ரெடி பண்ணலான்னு சொன்னாங்க. அதை ரெடி பண்ணிட்டு கடவுள் புண்ணியத்தில் இன்னொரு ஒரு ஏசி வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணிருப்பேன். வாங்கணும்.
ஆனால் இதில் என்ன ஒன்றுன்னா டிலே காட்டுதில், இது வந்து அதுவாக வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது.
அதில் வந்துட்டு நாங்கள் அழுத்துறவொடனே வந்துடும். இங்கே மூணு நிமிஷம் அதிலே போட்டிருக்கு. அது வந்துட்டு மூணு வருஷம் வெயிட் பண்ணு, நாங்கள் பண்ணுவோம்னு சொல்லிட்டு அதை வெயிட் பண்ண வேண்டியது. பார்ப்போம்.
அந்த பிராண்ட் இல்லையா இப்போது? நம்ம பழைய பிராண்டு
தெரில, ஆனால் இது நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. விகார்ட் எப்பயுமே நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. விகார்ட்
ஓகே டன். வெளியில் ஆள் வந்து மாட்டினா எவ்வளோ வாங்குவாங்க?
தெரில, எப்படியும் ஏசி மெக்கானிக்கில் வந்து எப்படியா எப்படி எவ்வளோ வாங்கணும்னு தெரில. பட் நம்ம அதை வந்துட்டு சேமிச்சாச்சு.
நன்றி.
நன்றி, மீண்டும் வருக.